திருச்சிற்றம்பலம்.
வழிபாட்டின் நிறைவாக திருவடி விண்ணப்பம் நடைபெறுகிறது. காவாய் கனகத்திரளே போற்றி. மாதொரு பாகம் நோக்கி மன்ன சிற்றம்பலத்தே ஆதியும் முடிவுமில்லா அற்புத கூத்தாடுகின்ற சிவகாம சுந்தரி அம்மையுடனாகிய ஞானப்பெரும் கூத்தரே, தங்களுடைய பெருங்கருணை திறத்தினாலும் நந்தம் பெருமக்களாகிய நாயன்மாருடைய குருவருளும் முன்னின்று அருள் செய்ய நம்பி ஆரூரர் பெருமான் அருளிய திருப்பாட்டினை இரண்டு நாட்கள் முழுமையாக முற்றும் ஓதுகின்ற வழிபாட்டை செய்திருக்கின்றோம். தாங்கள் பெருங்கருணையோடு வழிபாட்டை ஏற்றருளி இவ்வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கின்ற அத்துணை பெருமக்களுக்கும் நல்லன கொடுத்து அல்லன நீக்கி நெறிப்படுத்தி தோன்றா துணையாக இருந்து வாழ்வாங்கு வாழ்விக்க வேண்டுமாய் தங்கள் திருவடி தாமரைகளை வேண்டிக் கொண்டு இந்நிறுவனத்தை இயக்குகிற பெருமக்கள், நிறுவனத்தில் பணியாற்றுகிற பெருமக்கள் ஆகிய அனைவரும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடு நல்ல முறையில் இந்த தொழில் மென்மேலும் நடந்து வளர்ந்து ஓங்கும் பொருட்டு தாங்கள் அருள்பாலித்து இப்பெருமக்கள் செய்து வருகிற சமய பணியும் சமுதாய பணியும் மென்மேலும் தழைத்து ஓங்கும் வண்ணம் அருள்பாலித்து அவருடைய மக்கட் செல்வங்கள் நல்ல நிலையிலே தங்களின் திருவடி தாமரைகளை மறவாத அன்பு நிலையை பெற்று இந்த உலகத்திற்கு பயன்படுகிற வண்ணமாக வளர்ந்து ஆளாகும் வண்ணம் தாங்கள் அருள்பாலிக்க வேண்டுமாய் எல்லாமல்ல பெருமானே பெருமாட்டியே தங்களுடைய திருவடிகளை வேண்டிக் கொண்டு வழிபாட்டில் கலந்து கொண்டிருக்கிற அனைவரும் தங்கள் வாழ்நாளில் அறிந்தும் அறியாமலும் செய்த பிழைகள் குற்றங்கள் ஏதேனும் இருக்குமாயின் அவற்றையெல்லாம் குற்றங்கள் நீக்கி குணங்கொண்டு கோதாட்டுகின்ற தங்களின் வற்றாத கருணையினால் பிழைகளை பொறுத்து இனிவரும் காலங்களில் எவ்விதமான பிழைகளுக்கும் ஆட்படாமல் தங்கள் திருவருளுக்கு உரியவர்களாய் மண்ணில் நல்ல வண்ணம் வாழ அருள்பாலிக்க வேண்டுமாய் எல்லாம் அல்ல பெருமானே பெருமாட்டியே தங்களுடைய திருவடி தாமரைகளை மனம் மொழி மெய்களாலே வணங்கி மலதூவி வேண்டுகின்றோம்.
போற்றியோ நமச்சிவாய.
மண்ணில் நல்ல வண்ணம் வாழலாம் வைகலும் எண்ணில் நல்ல கதிக்கு யாதும் ஓர் குறைவிலை கண்ணில் நல்லகுதோறும் கழுமல வளநகர் பெண்ணில் நல்லாளோடும் பெருந்தகை இருந்ததே. வான்முகில் வழாது பெய்க மலிவளம் சுரக்க மன்னன் கோன்முறை அரசு செய்க குறைவிலாது உயிர்கள் வாழ்க நான் மறை அறங்கள் ஓங்க நற்றவம் வேள்வி மல்க மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம் குறைவிலாது உயிர்கள் வாழ்க வாழ்க.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ஆரூரமர்ந்த அரசே போற்றி.
சீரார் திருவையாரா போற்றி.
அருள்மிகு நம்பியாரூரர் பெருமான் திருவடிகள் போற்றி.
போற்றி போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலை
கையிலை மலையானே போற்றி போற்றி.
அறந்தரு சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி.
போற்றி போற்றி.
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.